நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு திடீர் சலுகை மாற்றம் Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, என்ன வகையான உத்தரவுகள் அரசு தரப்பில் என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன, இந்த உத்தரவின் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டு முதல் பொங்கல் பரிசு வழங்கக்கூடிய பணத்தில் வந்து என்ன வகையான தொகைகளில் இந்த மாற்றங்கள் செய்யப்படுகிறது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் பயன்பெற முடியும், என்ன வகையான கூடுதல் நன்மைகள் வழங்கப்படுகிறது, இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த தொகை வழங்கப்படும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு சலுகைகளை அறிவித்துள்ளார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னால் கிராம பணியமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசு தொகுப்பை 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் 4,71,000 ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் அரசிற்கு ஏற்படும் கூடுதல் செலவினம் சுமார் 24 கோடி ரூபாயாக இருக்கும். ஓய்வூதியதாரர்கள் குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் 4000 ரூபாயிலிருந்து 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் 52,000 ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர். இதனால் 10 கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களுடைய குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிடும் வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் 10,000 ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்போது 20,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 8 லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். 1/1/2025 முதல் 2 விழுக்காடு அகவிலைப்படியை மத்திய அரசு அலுவலர்களுக்கு உயர்த்தி வழங்க அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர்களுக்கும் 1/1/2025 முதல் அகவிலைப்படி 2 விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும் எனவும், இந்த அகவிலைப்படி உயர்வால் சுமார் 16 லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இந்த உயர்வால் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஒன்றிற்கு 1252 கோடி ரூபாய் கூடுதல் நிதி செலவிடப்படும். அதேபோல் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள 2 ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வையும் தமிழக அரசும் அறிவித்துள்ளது. மாநில அரசு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஜூலை மாத அகவிலைப்படி வந்து தமிழக அரசுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 4 மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. அரசு பணியாளர்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதில் அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது.
இந்த அடிப்படையில் அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில 1 லட்சம் ரூபாயும், கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில 50,000 ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும். இந்த கல்வி முன்பணம் உயர்வால் தங்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில விரும்பும் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பணிக்காலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக இதுவரை பெண் ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் மற்றும் ஆண்களுக்கு 6,000 ரூபாய் வழங்கப்பட்டது. இதை பல மடங்கு உயர்த்தி அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொதுவாக 5 லட்சம் ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் எனவும் சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் தமிழக முதலமைச்சர் அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து தமிழக அரசு அறிவித்ததன் அடிப்படையில் வந்து தற்போது வருகின்ற பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஓய்வூதியதாரர்களுக்கு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரை உயர்வு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் வந்து சுமார் இந்த உயர்வால், அதாவது பொங்கல் பண்டிகை ஆண்டுதோறும் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கிராம பணி அமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் தமிழக அரசால் ஒவ்வொரு வருடமும் வழங்கப்படும் பரிசுத் தொகை வந்து 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பு வந்து 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் வந்து அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது வருகின்ற 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு இது நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லாம் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.